நிழலாய் வந்தாய் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு வண்டர்ஃபுல்லான ஸ்டோரியை கேட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் என்ன கேட்டோம் அப்படின்னா, அவங்க கோயிலுக்கு போயிட்டு ரெஸ்டாரண்ட் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சமாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்ரீயும் நல்லா தூங்கிடுவாங்க, அனுவும் நல்லா தூங்கிடுவாங்க, தீபிகாவும் அண்டு நம்மளோட வேதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எழுப்பி போட்டு அங்கே ஒரு சின்ன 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 கலாட்டெல்லாம் நடந்து வெளில போகலாம், நாம் தூக்கம் வரல, ஸோ அங்கே இருக்கிற ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக சுற்றுவோம், கார்டன் ஃபுல்லாக சுற்றுவோம், ஸோ எப்போ நமக்கு தூக்கம் வருதோ எப்போ நம்ம டயர்ட் ஆகுறோமோ அப்போ ரூமுக்கு வரலாம் அப்படின்ட்டு எல்லா நாலு பேரும் சேர்ந்து ஜாலியாக வாக் போகலான்ட்டு வாக் போக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களும் வாக் போகும்போது பேசிக்கிட்டே அப்பப்போ சின்ன லுக் விட்டுக்கிட்டே, இதில் வேற வேதா ஒரு விஷயம் சொல்லாமலே சிரிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த விஷயம் என்னங்கிறதும் அனுக்கு தெரியாது, இவங்களும் கேட்பாங்க, பட் அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. சரி ஓகே, ரெண்டு மூணு வாட்டி கேட்டு பார்த்துட்டு சரி ஓகே உன்னோட விருப்பம், உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு, நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் விட்டுருவாங்க. ஸோ அவங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் ஆகிடும், ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்டத்தட்ட ஆகிடும். அந்த டைமில் இருந்துக்கிட்டு நம்மளை நம்ம ஸ்ரீ இருக்கான்ல, அவன் விளையாண்டுட்டு இருப்பான். நம்மெல்லாம் அங்கே போய் விடலாம் இங்கே போய் விடலாம்னு சொல்லிட்டு இந்த ஊஞ்சல் இது எல்லாமே விளையாண்டுட்டு இருப்பான். ஸோ அந்த நேரத்தில் மோஸ்ட்லி நம்மளோட ஏரியா சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஐ மீன் சிட்டி சைடில் இந்த குல்ஃபி விற்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட சேட்டை ம மிகப்பெரிய சேட்டையாக இருக்கும். நைட்டில் யாரையும் தூங்க விடாமல் அந்த ஒரு மணியை வச்சுட்டு டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களும் விளையாண்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா குல்ஃபி கருவில் வந்து என்ட்ரி ஆவார். அந்த மணி அந்த சவுண்ட் பண்ணிக்கிட்டே அந்த சவுண்டு நல்லாவே கேட்கும். ஸோ உடனே நம்மளுடைய சேட்டைக்கார பையன் என்ன பண்ணுவான், அம்மா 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 ஐஸ் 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 ஐஸ்ம்பாங்க. டியூ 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 வாங்க வாங்க ஓடிப்போ வாங்கலாம் வாங்கலாம் அப்படி சொல்லுவாங்க. இருடா இருடா வரேன் வரேன் போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்துட்டு குல்ஃபியை வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போது சாப்பிட்டுட்டு சரி காசு கொடுத்துட்டு அவங்க அவங்க ஐ மீன் அந்த ஐஸ்கார் வந்து உள்ளே போயிடுவார். இவங்கெல்லாம் அந்த கார்டனில் வந்து உட்காந்துக்கிட்டு ஐஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாள். அப்போது ஸ்ரீ சொல்லுவா, அம்மா நான் இது சாப்பிட்டு முடிச்சதும் அந்த அண்ணா ரிட்டன் வெளில வருவாங்களா அப்போ எனக்கு வேணும் அப்படி சொல்லுவாங்க. அந்த அண்ணா மொத்தத்தையும் ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியில் வரும்போது நான் இங்கே இருந்தால் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே வந்துட்டு, ஆ ஏம்மா அந்த அண்ணா இங்கே போய் இப்படி வரத்துக்கு அவ்வளோ நேரம் ஆகுமா அப்படி சொல்லுவார். அவர் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக தான் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க வேதா இருந்துக்கிட்டு. ஓ ஆமாம்மா அப்போ இருந்துக்கிட்டு வேது சொ சாரி ஸ்ரீ சொல்லுவான், ஆமாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போது இப்படி போயிட்டு இப்படி வருவார் இல்லையா, ஒருவேளை நாம் இங்கேயே இருந்தோம் அப்படின்னா அவர் இப்படி போயிட்டு இப்படி வரும்போது எனக்கு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நாம் இப்படி போவோம் இல்லையா அப்போ அவர் அங்கே இருந்தால் அங்கே எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்மளோட ஸ்ரீ சொல்லுவான். சரிடா நம்ம ஒருவேளை அவர் அங்கே இருந்தால் நம்ம இப்படி போயிடலாம், இவர் இங்கிட்டு இருந்தால் நம்ம அப்படி போயிடலாம்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு இல்லை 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 அவர் அங்கே இருந்தால் நம்ம இப்படி போகலாம், இவர் இங்கே இருந்தால் நம்ம இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இப்போ என்ன உனக்கு இன்னொரு ஐஸ் வேணும் அவ்வளோதானே, போகும்போது நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க வேதா இருந்துட்டு. உடனே இருந்துட்டு ஸ்ரீ சொல்லுவான், அம்மா நீ ஒரு ஐஸ், டியூட் நீ ஒரு ஐஸ், தீபு நீ தீபிகா நீ ஒரு ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ போதுமாடா உனக்கு, இந்த நேரத்துக்கு இத்தனை ஐஸ் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படிம்பாங்க. ஆ அதெல்லாம் பார்த்துக்கலாம், நாளைக்கு அம்மா ஒரு கஷாயம் வச்சு கொடுத்தாங்கன்னா சரியா போயிடும் அப்படிம்பா ஸ்ரீ இருந்துட்டு, சரி சரி ஃபஸ்ட்டு இதை நீ சி கீழே விழுக விடுகாமல் சாப்பிடு, நீட்டாக சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நம்மளோட அண்ணன் இருந்துட்டு, ஆமாம் மணி எப்பயோ மணி பதினோரு மணிக்கு மேலே ஆக போகுது, இந்த நேரத்துக்கு எதுக்கு குல்ஃபிக்கார் இங்கே வந்து வித்துட்டு இருக்காரு, இதுவே ஈவினிங் டைம் வந்து குல்ஃபி விற்றா கூட இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வாங்குவாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் சேல்ஸ் ஆகும். இந்த டைமில் எல்லாரும் தூங்குவாங்க, இந்த நேரத்தில் இங்கே பாருங்கள் பெல் சவுண்ட் வேறு இப்படி கேட்குது, இவ்வளோ சவுண்டு இருக்கிறவங்கெல்லாம் எ எழுப்பி விடுவாங்க, அவங்களுக்கு கோவம் தானே வரும் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி விட்டா, இந்த நேரத்துக்கு ஏன் குல்ஃபியை விற்றுட்டு வராங்கன்னு நம்மளோட அனு கேட்பாங்க. உடனே இருந்துக்கிட்டு வேதாவும் அந்த தீபிகாவும் சிரிச்சிடுவாங்க. சிரிச்சுட்டு, ஏன் நான் இப்போது ஏதோ தப்பாக கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆஹா இல்லையே, நம்மள மாதிரி அப்படின்னு இவங்க ராக இழுப்பாங்க. அதுக்குள்ளே அந்த வாண்டு பையன் இருக்கான் இல்லையா ஸ்ரீ, என்ன டூட் உங்களுக்கு இது கூட தெரியாதா, நம்மள மாதிரி இங்கே தூங்காமல் ஊர் சுற்றிட்டு இருப்போம்ல, அவங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க டூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆமாண்டா ஸ்ரீ கரெக்டாக சொல்லிட்ட நீ அப்படின்னு சொல்லுவாங்க வே வேதா இருந்துட்டு. ஓ அப்படியா, ஆனால் நம்மளே இன்னைக்கு தூக்கம் வரலன்னு வந்திருக்கோம், டெய்லியுமே இப்படி சுற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்பாங்க. ஐயோ என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கே. டியூட் என்ன டியூட் நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே பாருங்க அங்கே நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்களா, இங்கிட்டு பாருங்க நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க டியூட், இதில் நான் வேற ரெண்டு மூணு சாப்பிடுவேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ம் கரெக்டு கரெக்டுடா நீ சொன்னதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க வேது அவங்கள பார்த்துட்டு. தீபிகா இருந்துட்டு ஸ்மைலிங் கூடயே இருப்பாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. அனு இருந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் இவனே சொன்ன ஆன்சரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அக்ஸ்ட அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் சைலண்டாக சரி ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த குல்ஃபியை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய தீபிகா இருந்துக்கிட்டு வேதுக்கு பக்கத்தில் வந்து நீ அவங்க காதுகிட்ட சொல்லுவாங்க, உனக்கு ரொம்ப டஃப் கொடுப்பாங்க போல அனு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைப்பா உண்மையை தான் சொல்கிறேன், குல்ஃபிக்கே இத்தனை கொஷின் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு உனக்கு ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாமல் இரு தீபிகா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொன்னேன், ம் நீ ரெடி ஆயிக்கோ, உனக்கு நிறைய டஃப் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாமல் இருக்கிறியா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அனு இருந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லையே அப் அவங்க ரெண்டு பேரும் சைலண்டாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது அனு இருந்துட்டு கேட்பாங்க என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஆ ஒ ஒன்றும் இல்லை சும்மா பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெருசாக கன்சிடர் பண்ணிக்காம அந்த ஐஸ்கிரீம் நல்லா ருசித்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க குல்ஃபி.
எல்லோரும் குல்ஃபியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளுடைய ஸ்ரீ பையன் ஏப்பம் விடுவான். ஏப்பம் விட்டதுக்கப்புறம் என்னடா வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க வேதா இருந்துட்டு. இல்லைம்மா எனக்கு இன்னொன்று வேணும், அடி விழும் இதுக்கு மேலே நீ கேட்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே டைம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க வீட்டில் படுத்து தூங்கலாம் அப்படின்ட்டு, சரி நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது இவங்க சொல்லுவாங்க. ஆமாம் நானும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும், டூ டேஸில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க தீபிகா. எப்போ பர்ச்சேஸ் போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நம்மளோட வேதா இருந்துட்டு. நாளைக்கு போகலான்னு இருக்கேன், ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் மேபி இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் நான் கிளம்புவேன், டிக்கெட் இன்னும் எனக்கு கன்ஃபார்ம் ஆகலை நான் புக் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நாளைக்கு அப்போது நான் சீக்கிரமாக வந்துடுறேன், நம்ம எல்லோரும் சேர்ந்து வேணுமா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு இல்லை நீ ஆல்ரெடி உன் கிளாஸை நிறைய நீ கட் அடிச்சிட்ட, ஒழுங்காக கிளாஸுக்கு போகாமல், ஸோ நீ ஒழுங்காக கிளாஸுக்கு போ, ஈவினிங் வா, நம்ம முடிஞ்சால் ஈவினிங் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நான் நாளைக்கு ஃப்ரீயாக தான் இருப்பேன், நான் வேணுமா வரேனே உன் கூட அப்படின்னு சொல்லுவாங்க அனு. ஏன் ஃப்ரீ, உனக்கு ஆஃபீஸ் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க வேதா இருந்துட்டு. இல்லை எனக்கு நாளைக்கு மார்னிங் ஃபஸ்ட் ஹாஃபில் தான் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் அதை முடிச்சிடுவேன், செகண்ட் ஹாஃப் நான் ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்போ ஓகே அனு நீ வந்துரு, உன்னோட லொக்கேஷன் அனுப்பிச்சிடு, இல்லைனா நாம் எங்கே பர்ச்சேசிங் போகிறோமோ அந்த லொக்கேஷனுக்கு நீ வந்துடு, நானும் அங்கே வந்துடுறேன், அங்கே நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்போது நீ அங்கே மாலுக்கு போகலாம், அப்புறம் அந்த பஸார் இருக்கும் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாலுக்கு போயிட்டு அங்கே என்ன வாங்கணுமோ அதை வாங்கிடலாம், அதுக்கப்புறமா பஸார் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அனு. சரி ஓகே அப்போது நான் என் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டு உனக்கு நான் கால் பண்ணுறேன், நீ அங்கே வந்துடு நானும் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு அனுவும் அண்டு தீபிகாவும் பிளான் பண்ணிப்பாங்க. சரி நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க, நான் என்னோடய ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் கிளாஸையும் ஓரளவுக்கு முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் டின்னர் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய் இது பெஸ்ட் ஐடியாவாக இருக்குது, நாங்களும் ரொம்ப டயர்டாக வருவோம், ஸோ நீ செஞ்சு வச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நான் ரெடியாக இருக்கேன் ஸ்ரீ சொல்லுவான், நான் ரெடியாக இருக்கேன் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லுவான். நீ எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருற, சாப்பிட்றது என்னமோ இத்தனோண்டு, ஆனால் இவ்வளோ ஆசை, சரி வா போகலாம் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு அவங்கவுங்களும் செப்பரேட் செப்பரேட்டாக அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுவாங்க. ஸோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அனு வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து good night Veda, good night அப்படின்னு சொல்லிட்டு தீபிகாவுக்கு சொல்லுவாங்க. அப்போது உடனே சேர்ந்துட்டு எனக்கெல்லாம் குட் நைட் சொல்ல மாட்டியா நீ அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு ஸ்பெஷல் குட் நைட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கன்னத்தில் ஒரு சின்னதாக ஒரு கிஸ் பண்ணி ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு டியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கும் இருக்கும்டா ஏன் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு லேசாக தலையில் ஒரு கொட்டு கொட்டி சரி போய் சமத்தா தூங்கு, இன்னைக்கு ஓவராக முழிச்சிட்டு இருக்க, நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்கு மறந்துட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. டியூட் எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, அப்போ உனக்கு நாளைக்கு ஈவினிங் நம்ம மீட் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. நாளைக்கு நைட் மீட் பண்ணலாம்டா, நம்ம எல்லாருக்கும் டின்னர் உங்கள் அம்மா ரெடி பண்ணுறாங்க இல்லையா, ஸோ நம்ம அங்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துடுவாங்க.
ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அணுக்கு எப்படி இருக்கும்னா, வேதுக்கிட்ட ஏதாவது சில வா வேர்ட்ஸ் பேசணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஏன்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருப்பாங்க, இவங்களால எதுவுமே பேச முடியாது. போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா வேது வந்து இவங்கள பார்த்து ஒரு சின்ன சின்ன ஸ்மைல் கொடுக்கறதுனால சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். இவ எதுக்காக சிரிச்சா, ஏன் சிரிக்கிறா, எதை பார்த்து சிரிக்கிறா, எதை நினச்சி சிரிக்கிறா, நான் ஏதாவது பண்ணிட்டேனா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், அகைன் ஒரு வாட்டி கேட்கலான்னு பார்த்தா அதுக்கு சான்சஸே இல்லாமல் போயிடும். அதனால அவங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல் ஆன மாதிரி இருக்கும். பட் பார்த்துக்கலாம், நம்ம வேதா தானே கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு லாஸ்ட்டாக அவங்களோட அவங்களுக்கு ஒரு ஐகான் கான்டாக்ட் கொடுத்து ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கிளம்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்து இவங்க தூங்கிடுவாங்க. இங்கே இவங்க ரெண்டு பேரும் வேதா அப்படின்னு சொல்லுவாங்க தீபிகா. என்ன அப்படிம்பாங்க. இல்லை கார்டனில் நடந்துச்சு அதை நினச்சி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டனில் நடந்ததை நினச்சி நான் என்ன நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கார்டனில் உள்ளே என்ட்ரி ஆகும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே என்ட்ரி ஆனீங்க, அதுவும் நீ வேற ஸ்மைல் பண்ணிக்கிட்டே வேற இருந்த, அதுக்கப்புறம் தான் அனு என்ன பண்ணாங்கன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனால் அந்த கார்டனுக்கு வரத்துக்கு முன்னாடி நீ பேசிகிட்டு இருந்தியே, என் சாரி ஒரு மாதிரி ஸ்மைலிங்கோட வந்து என்ன ரீசன் அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா, என் நோட்டம் பார்க்குறதே உனக்கு வேலையை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா பண்ணுறது, என்னோடய ஃப்ரெண்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவகிட்ட ஒரு சேஞ்சஸ் தெரியுது, அந்த சேஞ்சஸ் ஏன்னு தெரியணும், அது நல்ல விதமாக இருக்கும்போது ஆர்வமாக தானே இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக உன்கிட்ட இந்த மாதிரி மாற்றம் பார்த்ததும் இல்லை, ஆனால் இது வரைக்கும் நீ பெருசாக எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் காட்டினதும் இல்லை. பட் அணுவோட விஷயத்தில் நீ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுற அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் யோசிக்கணும் அண்டு ஹாப்பியும் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியல Deepika, but something is special எனக்கு அவள் என்னோடய லைஃப்பில் தெரியல பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்க்குறதுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது, ஜஸ்ட்டு நீ திங்க் பண்ண, அவளை பற்றி கொஞ்சம் யோசி, நீ அவளை பற்றி யோசிக்கும்போது உன் மைண்டுக்கு ஏதாவது தோணும் இல்லையா, அப்போது ஒரு கிளாரிஃபிகேஷன் உனக்கு கிடைக்கும் இல்லையா, இந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் போகும் இல்லையா. நீ சொல்கிறது கரெக்டு தான், பட் அதை மட்டும் வச்சு எப்படி டிசைட் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன உனக்கு டிசைட் பண்ண, ஃபஸ்ட்டு உனக்கு என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஸ்ரீ இருந்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன கன்ஃபியூஷனோ எனக்கு இப்போ கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். டேய் நீ இன்னும் தூங்கலையாடா, எங்கே தூங்குறது, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா எனக்கு தூக்கம் வருது அப்படிம்பாங்க. சரி இரு தீபிகா நான் அவனை தூங்க வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போய் அவனை தூங்க வச்சுட்டு வருவாங்க. இவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவனையும் தூங்க வச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் டோர் லேசாக லாக் பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் கான் கம்யூனிகேஷன் போயிட்டுருக்கும். நீ சொல்கிறதெல்லாம் யோசிக்கலாம், ஆனால் இது சரிப்பட்டு வருமானு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. வேது இருந்துட்டு, என்ன உனக்கு டவுட்டு, என்ன சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி கே கேட்பாங்க. ஃப்ரெண்டாக இருக்கும்போது ஓகே தான், பட் மோர் தென் ஃப்ரெண்ட் அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நீ மோர் தென் ஃப்ரெண்டாக ஏன் யோசிக்கிற? அவ உன்னோட லைஃப்னு யோசிச்சுப்பாரு. ஒன் உன உன்னுடைய இதில் பாதின்னு அவன் நினச்சிப்பாரு. உனக்கு வர இஷ்டம் நஷ்டம் கஷ்டம் எல்லாத்துலேயும் அவளுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாரு. உன்னோட ஹாப்பினஸ்க்கு அவள் தான் காரணம்னு நினச்சிப்பாரு. உனக்கு ஒரு சேடுனாலும் அதுக்கும் அவள் தான் காரணம் அப்படின்னு நினச்சிப்பாரு. சி ஒருத்தவங்களை கஷ்டப்படுறதுக்கும் சந்தோஷப்படுத்த வைக்கிறதுக்கும் பிடிச்சவங்களால மட்டும்தான் முடியும். தேர்ட் பர்சன் வந்து நம்மளை கஷ்டப்படுத்த முடியாது. அதே மாதிரி தேர்ட் பர்சன் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அது சந்தோஷமாகவும் இருக்காது. ஜஸ்ட்டு அப்போதைக்கு ஒரு ஃபீலாக இருக்குமே தவிர it's not at all பர்மனெண்ட்டாகவும் இருக்காது. அது அது உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீல் கொடுக்காது. பட் நமக்கு பிடிச்சவங்களால மட்டும்தான் மனசளவில் நம்ம வந்து அவங்க அவங்களால நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். அதே மாதிரி அந்த பர்சனால் மட்டும்தான் நம்ம மனசை உடைக்கவும் முடியும். நம்ம மனசில் பூ நம்ம மனசை பூந்தோட்டமாக்குறதும் அவங்க தான். நம்ம மனசை சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ டோட்டலாக சமாதி ஆக்குறதும் அவங்க தான். ஸோ நம்ம மனசில் உள்ளவங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும். நீ யோசிச்சு பாரு, உனக்கு அவ மனசில் எந்த மாதிரி இருக்கா எப்படி இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சாதானே அது பூந்தோட்டமாக மாத்துறதா, இல்லை அது வெறும் காடாக இப்போ இருக்கா அது வெறும் காடாகவே விடுறதா, இல்லை அதை வந்து செழிய வைக்கலாம், அந்த தரிசு நிலத்தை பசுமையாக்குறதும் பசுமையாக்காமல் இருக்கிறதும் உன்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய தீபிகா. நீ சொல்கிறதெல்லாம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது, பட் எனக்கு அந்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படிம்பாங்க. ஏ என்னடி உனக்கு தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு இருக்க, நானே தான் பார்த்துட்ருக்கேன். அவ அவள் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரி நீ ஹாப்பியாக இருக்க, அவளை விட்டு பிரியும் போதெல்லாம் உன்னையே அறியாமல் நீ கொஞ்சம் டல்லாக ஃபீல் ஆகுற, இதுக்கு பேர் தானடி அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ வரும்போது போகும்போது கூட எனக்கு அப்படி தானே ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் வரும்போது போகும்போது ஃபீல் ஆகுது, நான் எனக்கு இங்கே வரும்போது இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் உடம்பு சரியில்லாமல் வந்தேன், இந்த அளவுக்கெல்லாம் என்னை விழுந்து விழுந்து கவனிக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான், அப்போ நீயே ஒத்துக்கிற என்னை விட அவளை தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. ஏ நீ வேற அப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு எப்படிப்பா அப்படிம்பாங்க. இது சரிப்பட்டு வரும்னு நினைக்கிற, அதெல்லாம் சரிப்பட்டு தான் வரும். ஃபஸ்ட்டு நீ யோசி, உனக்கு அவ என்னவா வேணுங்கிறத நீ யோசி. உன்னோட லைஃப் பார்ட்னராக வேணும்னு நீ நினைக்கிறியா, இல்லை உன் லைஃப்பில் உனக்கு ஒரு ஃப்ரெண்டாக பொசிஷன் அந்த பொசிஷனில் மட்டும் இருக்கணும்னு ஆசைப்படுறியா, இல்லை உன் லைஃப் லாங் எந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க உனக்கு ட்ராவல் பண்ணணும்னு நீ நினைக்கிற, அதை ஃபஸ்ட்டு நீ ஃபிக்ஸ் பண்ணாதான் எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு சைடு டிசைட் பண்ண முடியும். சி ஒன்றே ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோ. உன் லைஃப்பில் அவள் என்னவா டிசைட் அதை எதுவாக ட்ராவல் பண்ணணும்னு நீ டிசைட் பண்ணிட்டேன்னா ஸோ ப்ளீஸ் அதுக்கப்புறம் டிலே பண்ணாத, போய் சொல்லிவிடு.
எனக்கு பயமாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. ஏய் நீ இதில் எக்ஸ்பர்ட்டடி, நீ போய் பயந்தா எப்படி அப்படிம்பாங்க. நான் எக்ஸ்பர்ட்டா, யார் சொன்னா அப்படிம்பாங்க. ஏய் உனக்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணமாகி குழந்தையே பிறந்திருக்கு. ஸோ லவ்வோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும்ல, அதை நீ ரியலைஸ் பண்ணியிருக்கல, அப்புறம் என்னடி? ஏ அப்போ ஏதோ அவங்க பிடிச்சி மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க, அது அப்படியே போச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியலடி அப்படி சொல்லுவாங்க. ஏ அந்த ஏஜ் எல்லாம் கடந்து தானடி வந்திருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஏய் அவ உன்னோட சின்ன பொண்ணு, அவளுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேளுவாங்க. ஏய் சின்ன பொண்ணு தான், இல்லைன்னு நான் சொல்லலை, பட் எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கோ சொல்கிறதுக்கோ எனக்கு கூச்சமாக இருக்குது, அண்டு என்னால் முடியலை போ அப்படிம்பாங்க. ஏ வேதா என் தங்கம் இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ணாத, உன் மனசில் என்ன இருக்கோ அதை நீ சொல்லு வேதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு கிளாரிட்டி வரட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். சரி உனக்கு எப்போ தான் கிளாரிட்டி வரும்? எனக்கு எப்போ கிளாரிட்டி வரும்னு எனக்கே தெரியலையே, அடிச்சேன்னு வையேன் மண்டையெல்லாம் உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்ன நீ திட்டுற அப்படிம்பாங்க. அப்புறம் திட்டாம உன்னை தூக்கி வச்சு கொஞ்சிட்டா இருப்பாங்க. என்னடியே பேசிகிட்டு இருக்க, உனக்கு உனக்கு அவனா உனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது, இதை விட உனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு தெரியல, பட் இப்போதைக்கு சொல்கிறதா இல்லை. இங்கே பாரு வேதா, ப்ளீஸ் வேஸ்ட் பண்ணாத, டைம் வேஸ்ட் பண்ணாத வேதா, நீ அவகிட்ட சொல்லிட்டேன்னா ஸோ நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி ஆகிடுவோம், ஹாப்பியாக இருப்போம், இன்னும் அவள் உன் கூடவே இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட தீபிகா. அப்போ உடனே வேது இருந்துட்டு, நீ சொல்கிறது எல்லாம் நான் எப்போவோ யோசித்து பார்த்துட்டேன், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அது உண்மைதான், ஆனால் அவளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை யோசிக்கணும்ல, அவங்க பேரண்ட்டுக்கு இவ ஒரே ஒரு பொண்ணு, ஸோ அவங்களுக்குன்னு சில பல கனவுகள் ஆசைகள் எல்லாம் இருக்கும்ல, நான் எப்படி அதை என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ என்னடி அவங்க ஆசை இவங்க ஆசையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, இவளுக்கு என்ன வேணும்னு நீ ஒரு வாட்டியாவது கேட்டிருக்கியா? அவள் என்ன ஆசைப்படுறா, அவளுக்கு என்ன வேணும்னு நீ கேட்டிருக்கியா? அதுக்கப்புறம் நீ தானே டிசைட் பண்ண முடியும். கரெக்டு தான், ஆனாலும் எனக்கு அது சரின்னு தோணலைப்பா, அவளுக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் வேணும் இல்லையா, ஏன் நீ ஃப்யூச்சராக இருக்க மாட்டியா? ஏ அப்படி இல்லை, இப்போ அவளுக்குன்னு ஒரு குடும்பம் வேணும்ல, குழந்த, ஸோ இந்த மாதிரி வேணும் இல்லையா, அவங்க அம்மா அப்பாவுக்கும் இவளுக்கு கல்யாணம் பண்ணணும், இவளுக்கு ஒரு பேரன் பேத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைலாம் இருக்கும் இல்லையா? ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அதெல்லாம் நடக்காது லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் ஆல்ரெடி உனக்கு ஒரு பையன் இருக்கான், அதை அவங்க பையனை அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க, சரி அவங்க பேரனை அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க. ஏய் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, பட் ரியாலிட்டிக்கெல்லாம் செட் ஆகாது அப்படி சொல்லுவாங்க. இதில் என்னடி ரியாலிட்டி இருக்குது? இப்போது நீ ஃப்யூச்சரில் ஒருத்தவங்க மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோயேன், என்னது? இல்லைம்மா, நீ ஃப்யூச்சரில் ஒரு வேலை பண்ணிக்கிட்டேன்னா அவங்ககிட்ட உனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இதுதான் நம்மளோட குழந்தை அப்படின்னு சொல்லி தான் நீ மேரேஜ் பண்ணிப்ப. ஆமாம் ஆமாம், ஆனால் எனக்கு மேரேஜ் பண்ணுற ஐடியா இல்லை அப்படிம்பாங்க. ஏன் இல்லை? தெரியலடி, எனக்கு பெருசாக யார் மேலேயும் ஹோப் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை பையன் மேலே வராமல் பொண்ணு மேலே வந்திருக்குமோ அப்படின்னு கேட்பாங்க. மேபி இருக்கலாம், அதான் அனு மேலே ஹோப் இருக்குன்னு நான் தான் சொல்கிறேனே. அப்படி வா வழிக்கு, இதை தான் நான் முன்னாடியும் கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நானே சொன்னேன்ல, நானும் நீ சொன்னதெல்லாம் யோசிச்சிட்டேன், எனக்கும் அவளை பிடிக்கும், அவள் மேலே எனக்கு ஹோப் இருக்குது, ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அவளோட லைஃப் என்னால் ஸ்பாயில் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உடனே தீபிகா இருந்துக்கிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு வேது, நீ தேவையில்லாமல் ரொம்ப எல்லாம் யோசிக்காத. சி உனக்கு தெரியல, அனு வந்து நிறைய விஷயத்தில் ரொம்ப தெளிவாக டிசைட் பண்ணுறாங்க, டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் உன் விஷயத்தில் அவங்க எடுக்கிற முடிவு எஸ் ஆர் நோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், பட் அது கரெக்டாக இருக்கும். அவங்க ஒரு வேளை எஸ் சொன்னால் நம்ம உன்னோட லைஃப் உன்னோட லைஃப்க்கு ஒரு பார்ட்னர் கிடச்சிட்டாங்க. நோ சொன்னாங்க அப்படின்னா உன்னோட லைஃப்க்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க. ஏன்னா ஃபீலிங்ஸுக்கு நாம் எப்போவுமே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். உன்னோட ஃபீலிங்ஸ் அதுதான் அப்படிங்கும்போது உன் ஃபீலிங்ஸை நீ மதித்து உன் ஃபீலிங்ஸ் என்னங்கிறது அந்த பர்சனுக்கு நீ தெரியப்படுத்தணும். அட் the same time அவளும் உன் ஃபீலிங்ஸு அக்செப்ட் பண்ணுறதுங்கிறது செகண்டரி. உன்னோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறது புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா அது அந்த ஃபீலிங்ஸ் அவளுக்கும் இருந்துச்சுன்னா அவள் அக்செப்ட் பண்ணுவாள். இல்லைன்னா அவளோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறது உங்ககிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாளே தவிர உன்னை எந்த விதத்துலையும் ஹர்ட் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட தீபிகா. அப்போ இருந்துட்டு எப்படி நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிற அவள் ஹர்ட் பண்ண மாட்டான்னு அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா அவள் ரொம்ப தெளிவாகவே இருக்கா சில விஷயத்தில், நானே பார்த்துருக்கேன். அந்த சி சுட்டித்தனம் இருந்தாலுமே பட் சில விஷயம் பேசும்போது சொல்லும்போது யோசிச்சு பேசுகிறா, யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ நீ உன் மனசில் இருக்கும்போது சொல்லும்போது அவன் மனசில் நீ இருந்த அப்படின்னா அது வெளியே வரும். இல்லை நீ நினைக்கிற மாதிரி அவளுக்கு அனதர் பர்சன் ஜன் பர்சன் மேலே தான் அவளுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னா அதையும் உனக்கு தெளிவாக சொல் சொல்லுவா. பட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, அவளோட ஃபீலிங்ஸ் எதுவாக இருந்தாலும் அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். அவள் எஸ் சொன்னால் நோ நீ அக்செப்ட் பண்ணிக்கணும், நோ சொன்னாலும் நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். Because அது அவளோட ஃபீலிங்ஸ். உன்னோட ஃபீலிங்ஸ்க்கு மட்டுமே நீ எப்போவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு புரியுது தீபிகா, அந்த ஒரு ரீசனால் தான் நான் இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லலை அவகிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்போ மேடத்துக்கு அனு மேலே சம்திங் சம்திங் அப்படிம்பாங்க. ம் ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பா இப்பயாவது உண்மையை ஒத்துக்கிட்டியே, சி போடி அப்படிம்பாங்க. ரொம்ப வெக்கப்படாதடி என்கிட்டயே அப்படிம்பாங்க.
அங்கேயாவது வெக்கப்பட்டால் கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்கிட்ட வெக்கப்படுறது வேஸ்ட் அப்படிம்பாங்க. ஆனால் வே வேதோ உன் ஆளுக்கு நீ ஒவ்வொரு விஷயம் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம் போல. ஏய் ஏன்டி அப்படி சொல்கிற, அனுலாம் ரொம்ப ஷார்ப், அவள் நல்லா புரிஞ்சுப்பா அப்படி சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் பார்த்தேனே, குல்ஃபிக்கே ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாளே. ஏய் அவள் சின்ன பொண்ணாக இருப்போ டபுள் மீனிங்கில் நீ பேசிகிட்டு இருந்தால் அவளுக்கு எப்படி புரியும், அவளுக்கு டேரெக்டாக சொன்னால் புரியும். ஓ அப்போ நீ அவளுக்கு டேரெக்டாக சொல்லி புரிய வைக்க போறியா அப்படின்னு கேட்பாங்க. ம் அது எங்களுக்குள்ள பர்சனல், அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. அடி பாவி, அப்போ நீ எதுவாக இருந்தாலும் டேரெக்டு தான், இந்த மாதிரி சுற்றி வளைச்சி இன்டெரக்டாக சொல்கிற பழக்கம்லாம் கிடையாது அப்படிம்பாங்க. நாம் எப்பயுமே ஸ்ட்ரைட்டு தான், அடித்தா சிக்ஸர் தான் அப்படிம்பாங்க. அடி பாவி, இவ்வளோ நேரம் அது இதுன்னு சொல்லி மழுப்பிட்டு இருந்தேன், இப்போ மட்டும் சிக்ஸர் அடிக்கிறேங்கிற, அதெல்லாம் அப்படிதாம்மா விடு கண்டுக்காத அப்படி சொல்லுவாங்க. அது சரிடி, ஒருத்தங்க உள்ளே வர்ற வரைக்கும் அப்படியே நல்ல புள்ள மாதிரி பம்ப வேண்டியது, யாரோ வந்துட்டாங்கன்னா அப்புறம் இருக்கிறவங்க எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. என்னம்மா நடிக்கிறீங்கடா சாமி, எங்க இது உலகமாக நடிக்கிற நீங்கெல்லாம், சிவாஜி கணேசன் கூட தோத்துருவார் போல அப்படிம்பாங்க. ஏய் நீ ரொம்ப பேசுற அப்படிம்பாங்க. நீ தாண்டி என்னை பேச வைக்கிற அப்படிம்பாங்க. சரி எப்போ சொல்ல போற அப்படின்னு கேட்பாங்க. சுற்றி சுற்றி நீ அங்கேயே வந்து நிற்காதடி, அது தெரியாது அப்படின்னு. சரி ஓகே நான் போயிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் வரத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேர் பேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ போயிட்டு நாளைக்கே கூட திரும்பி வருவ, அதுக்குள்ளே எப்படி பேராக முடியுமா? அவ்வளோ சீனெல்லாம் எனக்கு கிடையாது, நான் ஊருக்கு போனால் ரிட்டர்ன் வரத்துக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகும், அதுவும் உங்கள் அம்மா அப்பா இருக்காங்களே, சான்ஸே இல்லை. ஆமாம் நீ எப்போ உன்னுடைய பர்சனலாக சொல்ல போகிற அவகிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ம் என் பர்சனல் எனக்கு இப்போ வரைக்கும் சொல்லணும்னு தோணலை, ஆனால் சொல்லணும் அவகிட்ட. பிஃபோர் எனக்கு அவளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் கண்டிப்பாக என்னுடைய லைஃப் ஃபுல்லாக அவகிட்ட நான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவள் என்ன டிசைட் பண்ணுறாளோ அது அவளோட விருப்பம். சரி நான் அப்போவும் எந்த விதத்துலையும் நான் அவள் மேலே கோவப்பட மாட்டேன். அண்ட் அவள் என்ன டிசைட் பண்ணாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க வேது. ம் பரவாயில்லடி, ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்ட. ம் ஒரு பையனுக்கு அம்மாவானதும் ரொம்பவே மெச்சூர்ட் ஆகிட்ட. பட் சீக்கிரமாக உன்னுடைய லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் அவகிட்ட ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே பண்ணுறேன் பார்ப்போம் அப்படின்பாங்க. ம் பாரு வேதா அப்படிம்பாங்க. ம் சொல்லு அப்படிம்பாங்க. ஆல் the best, and உன்னை இப்படி பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நீ எப்பவும் இப்படி ஹாப்பியாக இருக்கணும், அதான் என்னோடய ஆசை அப்படிம்பாங்க. ம் சரி ஓகே, அனு இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, don't worry அப்படிம்பாங்க. ம் இருக்கிற வரைக்கும் ஓகே தான், பட் எங்கேயோ ஒரு மூலையில் பெரிய ஹோப் இருக்குது, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா தான் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. பயப்படாத, அந்த மாதிரி எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கே இவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கும்போது அப்புறம் எனக்கு என்ன, சரி ஓகே டூ மச் டைம் ஆகிடுச்சு, நீ போய் தூங்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அந்த புக்ஸ் ஒன்று கம்ப்ளீட் பண்ணணும், அதை முடிச்சுட்டு நான் தூங்குறேன் அப்படி சொல்லுவாங்க. சரி சரி சீக்கிரம் அதை மு படிச்சுட்டு வந்து தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க வேதா. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம தீபிகா வந்துட்டு அந்த புக்ஸு ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ விடிஞ்சிடும். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவாங்க, அவங்களும் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவாங்க. ஆஃப்டர் செகண்ட் ஹாஃப் தானே இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதா சொல்லியிருப்பாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மாலுக்கு வந்துரு, நானும் அங்கே வந்துடுறேன், ஸோ அங்கே என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பஸார் போயிட்டு அங்கே என்ன வேணுமோ அதையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க தீபிகா வந்து அனுக்கிட்ட. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இவங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நான் கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு. இவங்களும் ஆ ஓகே நானும் அங்கே ரீச் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாலுக்கு போவாங்க. ஃபர்ஸ்ட்டு அங்கே அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அண்ட் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ பிராண்டட் திங்ஸ் எல்லாமே மாலில் கிடைக்கும் இல்லையா? ஸோ அங்கே என்னென்ன வேணுமோ அது எல்லாமே அவங்க வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா பஸார் போகலாம் அப்படின்ட்டு அவங்க பிளான் பண்ணி எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். அண்டு சேம் நீங்கள் நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம்னு தெரியல, நல்லா நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது ஏன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்னன்னு எனக்கு புரியல. பட் ப்ளீஸ் நான் இன்னும் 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 இதே ஒரு ஹாப்பியோட, இதே ஹாப்பினஸோட அண்ட் இதே மைண்ட் செட்டோட உங்களுக்கு புது புது ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னா நான் சொல்கிற ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் கேட்கும்போது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பூஸ்ட் வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு பூஸ்ட் கிடைக்கும், அண்ட் லைக் பண்ணால் தான் எனக்கு இன்னும் டபுள் பூஸ்ட் கிடைக்கும். ஸோ அப்போ அந்த டபுள் பூஸ்ட் கிடைக்கும்போது நான் இன்னும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஸ்டோரியை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது லைட்டாக ஒரு one percentage or two percentage என்னோடய ஓன் க்ரியேஷனில் நான் உங்களுக்கு ஸ்டோரியை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ ப்ளீஸ் எனக்கு ஆனால் பூஸ்ட்டு நீங்கள் உங்கள் சைட்லேருந்து தான் கொடுக்க முடியும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சைட்லேருந்து எனக்கான பூஸ்ட்டை நீங்கள் மறக்காமல் கொடுங்க ப்ளீஸ். அண்டு எல்லோரும் ஸ்டோரி கேட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. நானும் தூங்க போகிறேன். Good night, sweet dreams.